namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் திருச்சியிலே மாநாடு நடத்துவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் கே என் நேரு அவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டார் என்று சொல்லப்படுகிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் அதற்கு முட்டுக்கட்டை போட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேரும் முட்டுக்கட்டை போட்டதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஓட்டு முன்னாடி திமுகவுடைய கே என் நேரு அவர்களுக்கு விழுந்திருக்கும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் விழுந்திருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு விஜய் ரசிகர்கள் ஓட்டு கிடைக்காது. அதே போல் கே நேரு அவர்களுக்கு விஜய் ரசிகர் ஓட்டு கிடைக்காது. கிடைக்கும் கிடைக்கலங்கிறத தாண்டி விஜய் ரசிகராக இருந்தாலும் அவர் வேற கட்சியிலையும் திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சியிலும் இருக்கிறார்கள், பொறுப்புலையும் இருக்காங்க. அதை விட்டுட்டு விஜய் கட்சியில் வந்து பொறுப்பு வாங்கிட்டு ஆளுமையாக இருக்க முடியுமான்னா அங்கே புஸ்ஸி ஆனந்தா புஸ்லி ஆனந்தா புதுச்சேரியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரை ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவர் என்பது போல புஷ் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறது தான் விஜய் கேட்கிறார். அப்போ தமிழக வெற்றி கழகம் பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா இல்லை என்பதை தாண்டி இந்த திருச்சியில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டை வந்து சாதுரியமாக நடத்த முடியுமா புஸ்ஸி ஆனந்தால், அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அவர் வந்து தொடர்பு கொண்ட நபர் அண்ணாமலை சார். அண்ணாமலை சார், நீங்கள் மனசு வச்சா நேருக்கிட்ட சொல்லி அந்த மாநாட்டை நடத்தி கொடுக்க முடியுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ விஜய் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமையாக போயிருச்சு அப்படின்னு பல பேர் சொன்னாலும் கூட நம்ம அப்படி சொல்லிட முடியாது. ஆனாலும் கூட விஜய் ரசிகர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் விஜய் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்களே தவிர யார் கூடயும் கூட்டணி போக வேண்டாம், முக்கியமாக சீமான் கூட போகவே வேண்டாங்கிறாங்க. ஏன்னா விஜய் கட்சி தொடங்கிய பின்னர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல பேர் வந்து விஜய் கட்சியில் போய் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து பொறுப்புகளை வாங்கிட்டாங்க. அப்போ சீமான் வந்து விஜயை வந்து கூட்டணி கூப்பிட்றாரு, தம்பி வருவார் தம்பி வருவார் தம்பி வருவார்னு மிக ரகசியமாக விஜயும் சீமானும் சந்தித்து, அண்ணா இப்போதைக்கு கூட்டணி வேண்டாம், கூட்டணி வச்சுக்கிறது நல்லதில்லை, என்னுடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், என்னை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள், உள்ளே வந்த பிறகு நம்ம கூட்டணி வச்சு அதில் கசப்பு ஏற்பட்டுவிடும், வேண்டாம் என்று மறைமுகமாக சொல்லிவிட்டார். அதே நேரத்தில் சீமான் வந்து இந்த மேடையில் வந்து மோத்தா உங்க அம்மா பிசுறு மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் பேசுறதை வச்சு பார்க்கும்போது விஜய் சீமான் கூட ஒரு காலமும் கூட்டணி வேண்டாம் என்று விஜய் சொல்லிவிட்டார். இனி விஜய் கூட்டணி சீமான் விஜய் கூட்டணி சாத்தியமா என்றால் ஒருபோதும் சாத்தியமில்லை. தம்பி வருவார் தொம்பி வருவார் கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் இனிமேல் சீமான் பேசவே மாட்டார், அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு முன்னாடி திருச்சியில் இங்கே மாநாடு வந்து நடத்தி காமிக்கணுமே, சிறுகனூர் பகுதியில் நடத்தணுமே, அங்கே வந்து கே நேருவோட இடம் இருக்குதே அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்து இருந்தாலும் கூட விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இந்த மாநாடு நடத்தணும். அவரும் இப்போ திருச்சியில் ஆர் கே ராஜான்னு ஒருத்தர் இருக்கார். விஜய் ஆரம்ப காலகட்டத்தில் முத திரைப்படங்களில் முதல்ல அறிமுகமாகும் போது முதல் முதலாக மன்றம் ஆரம்பித்தவர் அந்த ஆர் கே ராஜா என்பவர். அவருக்கு இன்னொரு புனைப்பெயர் இருக்குங்கிறாங்க, இல்லை அதுதான் பெயர் இதுதான் புனைப்பெயருங்கிறாங்க. நாம் வந்து ஆர் கே ராஜான்னு தான் திருச்சி முழுக்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆர் கே ராஜாவை முன்னிலைப்படுத்தி சிறுகனூர் பகுதியில் மாநாடு நடத்தணும்னா அது சாத்தியப்பட்டு வரும். ஏன்னா லோக்கலில் இருக்கார், அவருக்கு வந்து ராம ராம யாரு, சுப்பிரமணிய யாரு, மூக்கை யாரு, மூக்கை யாரு, ரெங்கை யாரு, ரெங்கநாயகி யாருன்னு தெரியும். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இங்கே திருச்சியில் யாருன்னு தெரியாது. பெரிய அளவுக்கு இங்கே அந்த திருச்சியில் நடக்கக்கூடிய மாநாட்டை வெற்றிகர மாநாடாக, தமிழக வெற்றி கழகம் வெற்றிகர மாநாடாக நடத்துவது என்பது சாத்தியமில்லை, அது ஒருபோதும் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் த விஜயோட அப்பா கிட்ட விஜய் பேசாத அளவுக்கு, அம்மா கிட்ட பேசாத அளவுக்கு என்ன மந்திரம் தந்திரம் பண்ணி வச்சாங்களோ, நான் சொல்லலைங்க, அந்த விஜய் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்களே சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜயை பார்க்கணும்னா புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுவணுங்கிறாங்க. இது எவ்வளோ கேவலமான செயல். ஆ? ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் அப்பா டாக்கரா புஸ்ஸி ஆனந்த். என்னகிட்ட என்னுடைய சொந்தக்காரங்களே விஜய் ரசிகராக இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நான் அதை திட்டுறதுக்கோ பேசுறதுக்கோ எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், கட்சிக்கெல்லாம் போகாதாங்க ஐயா, நாம் தமிழர் கட்சிக்கும் போகாதீங்க, விஜய் கட்சிக்கும் போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா அரசியலில் உங்களால் வெற்றி பெற முடியும், அந்த அரசியலில் நிலைத்து நிற்கணும். அதாவது மானங்கட்டவன் ஊருக்கு பெரியவன்பாங்க. பல பல்வேறு பெரியவங்களை நீங்கள் பாருங்கள், எல்லாத்தையும் ஊத்தவங்க தான் பெரியவங்க இருப்பாங்க. சில பேர் ஒரு சில பேர் நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க, மாற்றுக்கிறதுல நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடல. ஆனாலும் கூட அரசியல் கட்சி பயணம்னா பேனர் வைக்கணும், செலவு பண்ணணும், கட் அவுட் வைக்கணும், சூரொட்டி அடிக்கணும், ஏன்னா சொம்பு தூக்கணும், எல்லா வேலையும் செஞ்சால் தாங்க இன்றைக்கி அரசியலில் ஜெயிக்க முடியும். அரசியலில் நேர்மையாக இருந்து இன்றைக்கி வேலை செய்கிறவங்க எத்தனை பேர் இன்றைக்கி அரசியலில் ஜெயிக்கிறாங்க? அரசியலில் யார் வெற்றி பெறுறாங்க? திருச்சி மேற்கு தொகுதியில் பல சில பூத்துகளில் வந்து அதிமுக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெறும் அஞ்சு ஓட்டு வாங்கின சம்பவம்லாம் இருக்குது. தேனியில் வெறும் ஒரு ஓட்டு அதிமுக ஓட்டு வாங்கின சம்பவம்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட அதிமுகவே வெறும் வெறும் ஓட்டு அஞ்சு ஓட்டு ஒரு ஓட்டுக்கெல்லாம் பூத்துக்கு வாங்கியிருக்கு. அப்போ தமிழக வெற்றி கழகம் எந்த நிலைமைக்கு போகணும்? விஜய் நேரடியாக களத்தில் இறங்கி தனக்கு அரசியலில் யார் எதிரி அப்படிங்கிறத காமிக்கணும். இன்ன வரலையும் தனக்கான எதிரி யார் அப்படிங்கிறத காமிக்கலை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அதிமுக தொடர்ந்து அஞ்சு முறை, அதாவது இரண்டு முறை தொடர் ஆட்சியிலையும், அதற்கு முன்பாக எம்ஜிஆர் இரண்டு முறை தொடர் ஆட்சி, இப்படி ஆட்சியிலலாம் இருந்திருக்குன்னா திமுகவுக்கு எதிரி கட்சி நாங்கள் தான், எங்களுக்கு எதிரி கட்சி திமுக தான். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய அளவுக்கு துரோகம் செய்கிற கட்சி, தீய சக்தி என்று எம்ஜிஆர் சொல்ல, ஜெயலலிதா சொல்ல, இப்படி தொடர்ந்து அப்படி சொன்னதுனால தான் அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு தொடர்ந்து வந்துச்சு. அப்போ விஜய் அவர்கள் தனக்கு எதிரான கட்சி யாரு, எதிரி கட்சி யாரு, தனக்கு எதிரி யாரு, எதிரி இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு நிலைப்பாடுகளில் விஜய் அரசியல் நடத்த முடியுமா? துணிச்சலா, தன்னிச்சையா ஒரு பெரிய தீர்மானத்தை கொண்டு வந்து மைனாரிட்டி அரசு என்று பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்தோ, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடிய அரசு என்றோ ஏதாவது சொல்ல முடியுமா? ஒண்ணுமே சொல்ல முடியாது. அப்போ தமிழ்நாட்டில் விஜய் வந்து அரசியலில் வெற்றி பெறுவார் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறவர்களையும், இந்த விஜய் கட்சியில் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இருக்கிறவர்களையும் எப்படி நம்ம சொல்கிறோம்ல, ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல விஜய் ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறவர் புஸ்ஸி ஆனந்த். அவர் இருக்கிறவர்களையும் அம்மா அப்பாக்கிட்டையும் சேர முடியாது, அரசியல்லையும் விஜய் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை தான் எல்லோரும் சொல்கிறாங்க. விஜய் வந்து புரிந்து கொண்டு புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு ஒரு சில கோடிகளை பணத்தை கொடுத்து, அது நூறு கோடி இரநூறு கோடி பணத்தை கொடுத்து, நீ ஒரு தொழில் செஞ்சுக்கப்பா, ஆர்கே ராஜா நீ வாப்பா கட்சியோட பொதுச் செயலராவா, நீ தான் தகுதியானால்னு அவர் மாதிரி ஆளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணால் விஜய் அரசியலில் ஓரளவு நிலைத்து நிற்கலாம். ஆனால் இந்த புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா விஜய் கட்சி ர ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் மக் விஜய் மக்கள் மன்ற இயக்கத்தில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் இதனை புரிந்து கொண்டு புஸ்ஸி ஆனந்தை விலக்கி வைத்து விட்டு ஆர் கே ராஜா போன்றவர்களுக்கு மாநில அலுவலக பொதுச் செயலர் அப்படி கொடுத்து கட்சியை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து நமது அரசியல் ழகரம் சேனலை அரசியல் ழகரம் சேனலை நீங்கள் கண்காணித்து வாருங்கள். விஜய் ரசிகர்களுக்கும் சரி, சீமான் கட்சியில் உள்ளவங்களும் சரி, அனைத்து கட்சியில் உள்ளவங்களும் நடுநிலையான செய்தியை அச்சமின்றி சமரசமின்றி எப்போதுமே வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.